ஐயா, இந்த உலகத்திலே ரொம்ப நல்ல மனசு யார்கிட்ட இருக்குன்னா நம்ம பசங்கிட்ட தான் இருக்கு.
எப்படி
ஐயா, நம்ம அழகுக்கு நம்ம அழகுக்கு நல்ல ஒயிட்டு கேலா ரிச் ஃபிகரா பார்த்து பேசி கரெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை கண்டதை கடித பூசிட்டு பஸ்ல ஏறி போவோம். அந்த நேரம் பார்த்து தேவதை மாதிரி ஒரு பொண்ணு வந்து நிப்பா. நாம உட்கார்ந்திருந்த சீட்டை அந்த புள்ளைக்கு விட்டு கொடுத்து சந்தோஷப்படுறவங்க நம்ம பசங்க.
இதுக்கெல்லாம் ஏதாவது தியாகி பட்டம் கொடுப்பாங்களான்னு தெரியல. ஆ
பசங்கள்ல ஒருத்தனுக்கு லவ் ஃபெயிலியர்னா அவன் ஃப்ரெண்டு சொல்லுவான், மச்சி கவலைப்படாதடா, அந்த பொண்ணு திரும்ப வந்தா டேக் கேர், இல்லாட்டி டோன்ட் கேர்னு சொல்லக்கூடிய நல்ல மனசு உள்ளவங்க எங்க பசங்க.
அதே அப்பா.
தம்பி, ஃபிகரை கரெக்ட் பண்ணும்போது ஒரு வாக்கியம் சொன்னீங்களே, சொல்லுங்க அந்த வாக்கியத்தை. நல்ல ஃபிகரா,
இப்ப சொல்லவா? ஒயிட்டு கேலா ரிச் ஃபிகரா
ரிச் ஃபிகரா?
ஆ ஆ
ரிச் ஃபிகரா ஐயா, நோட் பண்ணிக்கோங்க.
தங்கச்சி, அவன் நம்ம பக்கம் தானே கோல் போட்டிருக்கா.
அல்ல
மாமனார் வீட்டுல பணத்தாசையில உட்காந்து ஓசி தோறு திங்கிறேன்னு அழகா சொல்லிட்டான். இதுக்கு மேல என்ன வேணும்?
அவ்வளவுதானே.
ஃபிகர்லயே ரிச் ஃபிகர் தேவைப்படுது தம்பிக்கு.
சின்ன அந்த இடத்துல பணம் இல்லம்மா, அழக சொல்றாரு என்னையா?
கரெக்டியா?
ஆ அதான் சொல்ல வந்தாரு.
கரெக்டியா?
ஆ
ஐயா, நூறு பெண்கள்கிட்ட I love you சொல்றது உண்மையான காதல் இல்ல, ஒரே பெண்ணிட்ட நூறு முறை I love you சொல்றதாயா உண்மையான காதல். இந்த விஷயத்துல நம்ம பசங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதியா.
ஆ அந்த அந்த பிள்ளை என்ன ஆவா யோசிச்சு பாருங்க.
ஐயா, இன்னைக்கு பொண்ணுங்க எல்லாம் சொல்றோம்.
ஏடா உனக்கு வேற வேலையே கிடையாதா அப்படிம்பா. ஆ
ஐயா, இன்னைக்கு பொண்ணுங்க எல்லாம் சொல்றாங்க, பசங்க எல்லா பொண்ணையும் சைட் அடிக்கிறாங்க, பசங்க எல்லா பொண்ணையும் சைட் அடிக்கிறாங்கன்னு. பசங்க ஏன் தெரியுமா எல்லா பொண்ணையும் சைட் அடிக்கிறாங்கன்னு தெரியுமா? எந்த ஒரு பொண்ணு மனசுலயும் தான் அழகா இல்லைன்ற தாழ்வு மனப்பான்மை வந்துடக்கூடாதுன்னு தான்யா. ஆனா இத கூட இந்த பொண்ணுங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களேயா.
அப்படி பார்த்தா தசரதன் அறுபதாயிரம் பேர் கல்யாணம் பண்ணது அதனாலதான் போல் இருக்கு. எந்த ஒரு ஏழை பிள்ளையும் தாலி இல்லாம இருக்கப்படாதுன்னு நினைச்சிட்டானா என்னமோ தெரியல. ஆ
ஐயா, மதுரையை சேர்ந்த கார்த்திக்ன்ற மாணவன் வீட்டுல அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். கல்யாண வீட்டுல வேலை செய்யறவங்க. கார்த்திக் அம்மாவோட இந்த நிலைமையை கூட புரிஞ்சுக்காம தினமும் அம்மா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொண்டு வர காசை ஊதாரித்தனமா செலவு பண்றான். அப்ப கார்த்திக்கு திடீர்னு காப்பரிச்ச வருது. வீட்டுல அந்நேரம் பார்த்து கரண்ட் கிடையாது. அம்மா சொல்றாங்க, புக்கை எடுத்துட்டு அங்க வந்து படி தம்பின்னு சொல்லி சொல்றாங்க. கார்த்திக் அங்க போறான், உட்காந்து படிக்கிறான். அப்ப திடீர்னு அவனுக்கு ஒரு எண்ணம் வருது, அம்மா இங்க இத்தனை நாளா இங்க என்னதான் வேலை செய்யறாங்கன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போய் பாக்குறான். ஒரு ரூமுக்குள்ள மலமலையா வெங்காயம் குமிச்சிருக்கு. அவங்க அம்மா கண்ணுல கண்ணீர் வடிய வடிய வெங்காயத்தை விடிய விடிய உட்காந்து வெட்டிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்ப கார்த்திக் கேட்டானா, ஏமா இவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்களாம், என் கண்ணீர் நான் இன்னைக்கு சிந்தக்கூடிய அந்த ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் நாளைக்கு என் பையன் சந்தோஷமா இருக்கணும் தாண்டா சிந்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அந்த தாயோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு கார்த்திக் அன்னைக்கு படிக்க ஆரம்பிச்சான். பிளஸ் டூல ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு மார்க் எடுத்து வெங்காய வெட்டுற மிஷின் கண்டுபிடிச்சு அமெரிக்கால இருக்கக்கூடிய விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு போறதுக்கு செலக்ட் ஆகுறான். இந்த நல்ல மனசுக்கு ஈடு இந்த உலகத்துல என்னையா இருக்கு?
சபாஸ் சபாஸ்.
அதனாலதான் சொல்றேன், நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிறவர்கள் நல்ல மனசு கொண்டவர்கள் சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.